தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமகள் இல்லை, ஆயிரம் உறவில் அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தந்தையே வணக்கம்.
வாழ்க பல்லாண்டு. ஈசன் அருள் பெற்று என்புற்று வாழ வேண்டும்.
அப்படி சந்தோஷம். என்னை அழைத்த காரணம்?
அழைத்த காரணம் இதோ தெரிவிக்கின்றேன். அதாவது நம் நாட்டை ஆளும் பொறுப்பை உன் இடத்தில் ஒப்படைக்கலாம் என்று இருக்கின்றேன்.
காரணம்,
நாட்டு மக்கள் அனைவரும் என்ன கூறுகின்றார்கள்? மன்னருக்கு வயதாகிவிட்டது, இளவரசிக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தால் என்று கூறுகின்றார்கள். அரசவையிலும் அதைத்தான் பேசுகின்றார்கள். நானும் அதைத்தான் விரும்புகின்றேன்.
அப்படி என்றால் இந்த 56 தேச மன்னர் மக்கள் அனைவருக்குமே அழைப்பு கொடுக்க வேண்டும். அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டுக்கு இதற்கு பிறகு நான் தான் ராணியாக இருக்க வேண்டும் என்று தாங்கள் ஆசையும், நாட்டு மக்களுடைய ஆசையும், அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கே காத்துக் கொண்டிருக்கேன் தந்தையே.
உண்மை. ஆமாம்.
அண்ணன் கள்ளழகர் வர வேண்டும். அவர் திருக்கரங்களால் தான் இந்த பட்டாபிஷ விழாவை நடக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
அப்படியே 56 தேச மக்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கின்றோம். கல் அழகர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கின்றோம். வருகை எதிர்பார்ப்போம்.
அப்படியாகட்டும். ஏனென்றால் நான் ஒரு பெண் உருவத்தில் இருந்தாலும் ஆணுக்குரிய வீரம் அனைத்துமே எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள் தாங்கள்.
உண்மை.
அதனால் இந்த நாட்டை ஆளும் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தாங்கள் ஆசை.
அப்படியே
அப்படியே நடக்கட்டும். அண்ணா வாருங்கள்.
பாண்டிய மன்னன் வாழ்க, பாண்டிய நாடு வாழ்க, தங்கையாரே வாழ்க,
வாருங்கள் அண்ணா, வாருங்கள் அண்ணா.
வாழ்க. கல் அழகரே வருக வருக.
பாண்டிய மன்னா, எமக்கு அழைப்பு கொடுத்த காரணம்?
என் மகள் தடாதகை பிராட்டிக்கு தாங்கள் திருக்கரங்களால் பட்டாபிஷேகம் செய்து வைக்கலாம் என்று ஆசை.
அப்படியாகட்டும். 33 கோடி தேவர்களும் 47 ரிஷிமார்களும் நாட்டு மக்கள் அனைவரும் வந்து விட்டார்களா?
56 தேச மக்களும் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். தாங்கள் வருகைதான் தாமதம். கேப்டன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம். அந்த பூவா கொடுக்கணும்.
அப்படியே கொஞ்சம் எல்லாரும் எந்திரிச்சு வாங்க. எல்லார்கிட்டையும் பூ கொடுப்போம், பூ வாங்கிக்கிங்க. பட்டாபிஷேகம் சூட்டும் போது எல்லாருமே பூவை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்கய்யா, கொஞ்சம் முன்னாடி வாங்க, எல்லாரும் எந்திரிச்சு வாங்க, வாங்க.
இங்கு 56 தேச மக்கள் என்பது தாங்கள் தான். நாங்கள் எங்கே செல்வது? அனைவரும் எழுந்து முன்பதாக வாருங்கள். முன்பதாக வந்து என் மகள் தடாதகை பிராட்டிக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து மலர் தூவி ஆசீர்வதிக்கும்படி அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், எழுந்து வாருங்கள். நீங்க தான் எந்திரிச்சு வாங்க, வாங்க, கூச்சப்பட வேண்டாம், வாங்க, எந்திரிச்சு வாங்க. எல்லாரும் மலர் தூவி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அனைவரும் எழுந்து வாருங்கள் முன்பதாக.
வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் கூடியா போய் எல்லாத்துக்கும் வர வர கொடு.
ஏய் ராஜ்குமார் வாங்க வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க.
வாங்க, எந்திரிச்சு வாங்க. இந்த மைக்கு நல்லா ஆயிடுச்சு. ம், வாங்கம்மா, அம்மா வாங்க வாங்க. கேந்தலாமையா? ம். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் களிப்புனி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடையில் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனில் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டார். அலையாடி அருதுயிலும் மாயனது தங்கையே, அலையாடி அருதுயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாத மகளாத சுகவாணி அருள்வாய்னி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கண்களே, அபிராமி கடைக்கண்களே. தடாதகை பிராட்டி, தடாதகை பிராட்டி, தடாதகை பிராட்டி.
வாழ்க வாழ்க வாழ்க.
மதுரை அரசாளும் மீனாட்சி,
மதுரை அரசாளும் மீனாட்சி,
மாநகர் காட்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி.
மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி.
தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடையூரினிலே அபிராமி.
தில்லையிலே அவர் பெயர் சிவகாமி, திருக்கடவூர்தனிலே அபிராமி.
நெல்லையில் அருள் தருவாய் காந்திமதி, அன்னை அவள் எல்லாம் ஏது கதி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. மகளை தடாதகை,
தந்தையே,
நமது அரசு முத்திரை பதித்த கொடியோ மீன் கொடி.
அப்படி
நீ செய்யும் ஆட்சியை வைத்து மீனாட்சி என்று பெயர் சூட்டப்படுகிறது.
அப்படியே ஆகட்டும். தட்டுக்கடா.
இந்த பாண்டிய மண்டலத்தை ஆட்சி செய்வதற்கு மட்டும் உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கவில்லை.
பிறகு
ஈரேழு 14 லோகமும் சென்று திக்கு விஷயம் செய்து நமது மீன் கொடியை பறக்க செய்ய வேண்டும்.
எப்படி?
எப்படி என்றால், கனக விஜயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகள். கனக விஜயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகள். இமயவரும் பிணில் மீன் கொடியே இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடருடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடருடமையடா. இப்படி ஈரேழு 14 லோகம் சென்று நமது மீன்கொடியை பறக்க செய்ய வேண்டும்.
அப்படியே சென்று வாருங்கள்.
நான் சற்று ஓய்வெடுக்கின்றேன்.
தங்கையே, எனது கையால் உனக்கு மகுடம் சூட்டி விட்டேன்.
அண்ணா.
இன்றிலிருந்து இந்த தேவரக்கலையாக ஆட்சி செய்து இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வித குறையுமின்றி நீ ஆட்சி செய்து வர வேண்டும். நான் சென்று வருகிறேன்.
மந்திரி சுமதியாரே, இந்த 56 தேசத்துக்கு மகாராணியாகிவிட்டேன் அல்லவா?
மகாராணி,
இதற்கு பிறகு இந்த நாட்டில் எவ்வித குறையும் இல்லாமல் காத்து வர வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அதனால் நாம் போருக்கு செல்ல வேண்டும். இந்த பூலோகத்திலும் அந்த தெய்வலோகத்திற்கும் செல்ல வேண்டும். அனைவருக்கும் இந்த தடாதகை பிராட்டி வருகிறார் என்றாலே ஒரு நடுநடுக்கம் இருக்க வேண்டும்.
உண்மை.
அதனால் நம் குல கடவுள் சுந்தரேஸ்வரரிடம் நல்லாசி வணங்கிவிட்டு பிறகு செல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும்.
வாருங்கள்.
சுந்தரேஸ்வரா.
சுமதியாரே,
மகாராணி, நம் குலக்கடவுள் சுந்தரேஸ்வரர் வந்து நல்லாசி கிடைத்து விட்டது.
நல்லாசி கிடைத்து விட்டதல்லவா?
காலதாமதம் இல்லாமல் இப்பொழுதே போருக்கு செல்லலாம்.
இப்பவே புறப்பட வேண்டும்.
ஆமா,
செல்லலாம் அல்லவா? போகலாமா? திருமாலை எடுத்திடுவேன் நாங்கள் வெற்றி வாகை சூடிடுவோம்.
வீரவாளை எடுத்திடுவோம், நாங்கள் வெற்றி வாகை சூடிடுவோம்.
திருமாலை எடுத்திடுவோம் நாங்கள் வெற்றி வாகை சூடிடுவோம். எட்டு திக்கும் போர் புரிந்து மீன்கொடியை ஏற்றிடுவோம்.
எட்டு திக்கும் போர் புரிந்து பின்கொடியை ஏற்றிடுவோம்.
வீரமாலை எடுத்திடுவோம். மந்திரி சுமதியாரு, இப்பொழுது பாதாள லோகம் செல்ல வேண்டும்.
மகாராணி, ஆம், போகலாம்.
புறப்படலாமா? கொடியை சுத்தி முட்டி கையிட்டு கொடியை நாட்டுவோம்.
படுதை முடியடித்து கொடியை நாட்டுவோம்.
கொடியை சுத்தி முட்டி கையிட்டு கொடியை நாட்டுவோம். மற்ற கொடியை இறக்கி விட்டு மீன் கொடியை ஏற்றுவோம்.
மற்ற கொடியை இறக்கி விட்டு மீன் கொடியை ஏற்றுவோம். போர் போர் போர்.
கொலை கொலை கொலை.
மந்திரி சுமதியாரே, பாதாள லோகத்தில் நம்மளது கொடிதான் மீன் கொடிதான் பறக்க வேண்டும்.
மகாராணி, நம் மீன் கொடிதான் பறந்து கொண்டிருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் அடுத்து எங்கு செல்ல வேண்டும்? பூலோகத்திற்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
பூலோகத்தில் எத்தனை திசைகள் இருக்கிறது?
4 திசைகள்.
4 திசைகள் ஒரே முறையாக செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
போகலாம் அல்லவா?
போகலாம்.
கொடி சுத்தி முட்டிகையிட்டே கொடி நாட்டுவோம்.
கோட்டை சுத்தி முடியடித்து கொடியை நாட்டுவோம்.
மத்த கொடியை இறக்கி வைத்து மீன் கொடியை ஏற்றுவோம்.
பட்ட கொடியை இறக்கி விட்டு மீன் கொடியை ஏற்றுவோம்.
ரொம்ப பூமியை வகுந்துராத.
மந்திரி சுமதியாரே, என்ன செய்து கொண்டிருந்தாய்?
மகாராணி, போர் புரிந்து வருகிறேன்.
உண்மையாகவா?
உண்மையாக.
உண்மையாக பார்த்தால் அப்படி ஒன்றும் தெரியவில்லை.
உண்மையாக. எப்படி கூறுகிறீர்கள் மகாராணி?
வாள் பிடித்திருக்கிற விதங்கள் சரியில்லாமல் இருக்கிறது. தாங்கள் போர் புரிந்தீர் என்றால் ஏதாவது நம்புவது மாதிரி இருக்கிறதா?
மகாராணி, வாள் இப்படி இருப்பதனால் போர் செய்யவில்லை என்று கூறுகிறீர்களா?
உண்மைதான்.
நான் போர் செய்துதான் வருகிறேன். எப்படி என்றால், 4 திசையில் வரக்கூடிய எதிரிகள் நம் கண்ணுக்கு தெரிவார்கள். பள்ளத்தில் பதுங்கியிருந்து நம்மளை தாக்கக்கூடிய எதிரிகள் நம் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வாளை இப்படி வைத்துக் கொண்டு வருகிறேன்.
பரவாயில்லை. இந்த பூலோகத்தில் நமது மீன் கொடிதான் பறக்க வேண்டும்.
பறந்து கொண்டிருக்கிறது.
எவ்வித குறைகள் இல்லாமல் எது இருக்கிறார்களா? இல்லை எதுவும் குறைகள் இருக்கிறதா?
குறையில் இருந்தால் இப்படி உறங்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். குறை இல்லை என்பதனால்தான் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி, பரவாயில்லை, இருக்கட்டும். அதனால் அடுத்ததாக தெய்வலோகத்திற்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
யார் யாரை காண வேண்டும்?
இந்திரனை காண வேண்டும், பிரம்மதேவரை காண வேண்டும், பரந்தாமனை காண வேண்டும், கைலாயமலை சென்று சிவபெருமானையும் காண வேண்டும்,
சிவனையும் காண வேண்டும். சிவனிடமும் போர் புரிய வேண்டும். அந்த கைலாய மலையிலும் நம்மளது மீன் கொடியானதான் பறக்க செய்ய வேண்டும்.
ஆ மகாராணி, புரிகிறது.
புரிகிறதா? போகலாம் அல்லவா?
போகலாம்.
கொடி சுத்தி முட்டி கைட்டு கொடி நாட்டுவோம்.
கோட்டை சுத்தி முடியடித்து கொடியை நாட்டுவோம்.
மட்டை கொடி இருக்க விட்டு மீன் கொடியை ஏற்றுவோம்.
பட்ட கொடியை இருக்க விட்டு மீன் கொடியை ஏற்றுவோம். போர் போர்.
அந்த பக்கம் கத்தி போயிரு போது.
மந்திரி சுமதியாரே, அனைவருமே காணவில்லையே. அங்க பாருங்கள்.
பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பயந்து
இந்திரதேவனும் பிரம்மதேவரும் பரந்தாமனும் மூவருமே பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் கைலாய மலை நோக்கி.
பயந்து ஓடி கைலாய மலையை நோக்கி சிவனையே தஞ்சம் என்று சிவனையே சிவனையிடம் சிவனிடம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான்.
பின்தொடர்ந்தே செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அவர்களை விடக்கூடாது.
ஆம் மகாராணி.
சிவனிடமும் போர் புரிய வேண்டும்.
ஆம்.
உடனே கைலாய மலை செல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும்.
கொடி சுத்தி முட்டி கைட்டு கொடிய நாட்டுவோம்.
கோட்டை சித்தி முடி எரித்து கொடிய நாட்டுவோம்.
கொடி இறக்கி விட்டு மீன் கொடிய நாட்டுவோம்.
ஒன்று கொடி இறக்கி விட்டு மீன் கொடியை எட்டுவோம். ஓ! ஓ!
இசை தமிழ் பாடும் தமிழ்நாடு.